Hi friends, welcome to Ultra Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சுவையான காரஞ்சாரமான ஆட்டுக்கால் குழம்பு ரெசிபி தாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ், களி, பரோட்டா, ஆப்பம் இது போல் எல்லா டிஷ்ஷுக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 4 கால் எடுத்துருக்கேங்க. முதல்ல அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, 2 சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து சுடுதண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இது போல் செய்யறதால அந்த தீஞ்ச வாடையெல்லாம் சுத்தமாக போயிடுங்க. அதோட சின்ன சின்ன முடி ஏதாவது இருந்தாலும் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இப்போ 5 நிமிஷம் முடிஞ்சுதுங்க. இப்போ லேசாக கையாலேயே தேய்ச்சி விட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆட்டுக்காலை வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட்டு பாருங்கள். சூப்பாவோ குழம்பாவோ இல்லை ரசம் இது போல் ஏதாவது ஒரு வகையில் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லது. முக்கியமாக நம்ம எலும்புகளெல்லாம் நல்லாவே வலுப்படுங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்கால் சேர்த்து 3/4 லிட்டர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, 2 சிட்டிகை மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 20 போல் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்து கலக்கி விட்டு 10லிருந்து 12 விசில் விட்டுக்கோங்க. இளம் ஆட்டுக்காலாக இருந்தால் ஒரு 8லிருந்து 10 விசில் விட்டாலே போதுமானது. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் 2லேருந்து 3 விசில் சேர்த்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் கசகசா, 4 போல் முந்திரி சேர்த்து கூடவே 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போவே தண்ணி சேர்த்து அரைக்காதீங்க, மிளகு சரியாக அரைப்படாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது அப்படியே ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்ததாக குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்க. நான் ஒரு 10 விசில் தாங்க விட்டுருந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. கையில் எடுத்து பார்த்தா அப்படியே பஞ்சு போல் மெத்து மெத்து நல்லா வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமாக இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ 2 துண்டு பட்டை, 3 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க.
எனக்கு ஆட்டுக்கால் குழம்புனா ரொம்பவே பிடிக்குங்க. முக்கியமாக இட்லி, ரைஸ் கூட எல்லாம் சேர்த்து சாப்பிட அவ்வளோ பிடிக்கும். யாருக்கெல்லாம் ஆட்டுக்கால் குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி சேர்த்து நல்லா குழைய வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வரணுங்க. அடுத்ததாக 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஆட்டுக்கால் வேக வைக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோங்க. அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூளை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சிருக்க ஆட்டுக்காலையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கூடவே உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் விடுங்க. ஆட்டுக்கால் ஏற்கனவே நல்லா வெந்திருக்குங்க. அதனால் மறுபடியும் வேக வைக்க வேண்டிய தேவை இல்லை. சும்மா 2 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். 2 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலக்கி விட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழையையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்புக்குள்ளே கொத்தமல்லி தழையோட ஃப்ளேவரெல்லாம் நல்லா இறங்கி குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். 2 விசில் முடிஞ்சு ப்ரெஷர்லாம் ஃபுல்லாக போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்க.
பாருங்கள், குழம்புல இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பார்க்கவே அப்படி தக தகன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்ச காரஞ்சாரமான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நான் இன்றைக்கி இட்லி கூட தாங்க வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே அளவுகளோட இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.